பிக் பாஸ் லைவ்ல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி பிக் பாஸ் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கொடுத்திருந்தாரு. வேற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதில் ஹவுஸ்மேட்ஸோட ரியாக்ஷன்லாம் வாவ் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஷாக் ஆகிட்டு பிரமிச்ச தருணங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அது ஒரு பக்கம் பார்க்க போகிறோம். அடுத்து பவித்ரா மற்றும் ஜாக்லின் ஒரு விஷயத்தை பற்றி பேசினாங்க, அது என்னன்றதையும் பார்க்கலாம். அடுத்து சௌந்தர்யாக்கு முத்துக்குமரன் கொடுத்த அட்வைஸ் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக பிக் பாஸ் வீட்டில் எல்லாரும் உட்காந்துட்டு பிஸியாக இருக்கிற டைமில் டப்புன்னு ஒரு மியூசிக் வருது. என்னடா மியூசிக் என்னும் போது எல்லாரும் கெஸ்ட்டு வராங்களா கெஸ்ட்டு வராங்களான்ற மாதிரி நாலா மூலைக்கு தனுஷ் சாரா இருக்குமா இவங்களா இருக்குமான்னு வரிசையாக கெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அந்த மெயின் டோர்லேருந்து அந்த ஷட்டர் ஓப்பன் ஆகுது, மேலே ஓப்பன் ஆகிட்டே வருது. ஓப்பன் ஆகிட்டு வந்தபோது பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு டிக்கெட் நிற்குது. டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற ஒரு போர்டு வச்சு லைட் செட்டப் பண்ணி பயங்கரமாக இருக்குங்க. ப்ளூ கலரில் வேற மாதிரி இருந்தது. கரெக்டாக அந்த வேற மாதிரி போன வாட்டி வந்து அது ஐ மீன் சந்தன கலரில் வச்சுருந்தாங்க டிக்கெட் ஃபினாலே, லைட்டிங்லாம் இல்லாமல் வெறும் போர்டு மாதிரி இருந்தது. பட் இந்த வாட்டி அந்த மெயின் டோர் இருக்குல்ல, அதே கலரில் தான் அந்த டிக்கெட் ஃபினாலே லைட்டிங் செட்டப்லாம் போட்டு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. வேற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. எனக்கே அந்த ஃபீல் இருந்ததுன்னா அதை பார்க்குற வீட்டுக்குள்ளே இருக்கிற ஹவுஸ் மேட்சுக்கு என்ன ஃபீல் இருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும் ஃபீலு. அதை பார்த்த உடனே என்ன பண்ணிட்டார் முத்துக்குமரன் போயிட்டு அந்த டிக்கெட்டை பறிச்சு எடுத்துன்னு வந்து பாக்கெட்டில் போடுற மாதிரி போட்டுக்க, அதை பிடுங்குற மாதிரி ஜாக்லின் பிடுங்க, இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. பிக் பாஸ் அப்போ ஒரு 3 விஷயங்களை சொல்லிட்டார். வந்து லைனில் நின்னோடனே டிக்கெட் டு ஃபினாலே இதுதான், ஓகே. ஸோ நீங்கள் ஃபினாலே Contestants ஆகி அதில் நீங்கள் டைட்டிலை வின் பண்ணோன்னா அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. அதுக்கு ஈஸியாக போகிற ஒரு வழி துருப்பு சீட்டு இந்த டிக்கெட் டு ஃபினாலே தான். ஸோ இந்த டிக்கெட் ஃபினாலே நீங்கள் ஃபைனலிஸ்ட் ஆகலாம், அதுக்கு நீங்கள் உங்களோட உழைப்பை போடணும் அப்படின்ற மாதிரி மொதல் இன்டர்வியூ கொடுக்குறார். ஓகே, துருப்பு சீட்டை எடுத்தீங்கன்னா போகலாம். ஆனால் நீங்கள் ஃபைனலிஸ்ட் ஆகிறது பெரிய விஷயம். ஓகே, இதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் சீசன் 8ல் பார்ட்டிசிபேட் பண்ண Contestants அப்படின்றத விட சீசன் 8ஓட ஃபைனலிஸ்ட் அப்படின்றது தான் பெருமை. நீங்கள் கண்டஸ்டன்ஸாக இருக்க போகிறீங்களா இல்லை ஃபைனலிஸ்டாக ஆக போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்ன தருணம் பயங்கரமாக இருந்துச்சு. அது கெத்து தானுங்க. ஃபைனலிஸ்ட் அப்படின்றதுக்கும் கண்டஸ்டன்ஸ்ன்றதுக்கும் டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஓகே, அதில் நீங்கள் ஃபைனலிஸ்ட் ஆக போகிறீங்களா என்ன அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக வச்சிருக்காரு. இப்போ அடுத்ததாக என்ன சொன்னார்னா, நீங்கள் ஃபைனலிஸ்ட் ஆகணும், நீங்கள் ஃபினாலே வீக் போகணுன்னா நீங்கள் உங்களோட உழைப்பை போடணும், மக்கள்கிட்ட உங்களோட அன்பு பாசம் இது எல்லாத்தையும் வாங்கணும், அவங்க உங்களை தேர்ந்தெடுத்து ஃபினாலேக்கு அனுப்பணும். ஓகே, ஆனால் இந்த தருணம் இந்த டிக்கெட்டு ஃபினாலேவை மக்களை நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்ல. உங்கள் மேலே தன்னம்பிக்கை வச்சு உங்களுக்காக நீங்கள் போராடி உங்களுக்காக உங்கள் உழைப்பை நீங்கள் போட்டு எல்லாமே பண்ணீங்கன்னா நீங்களே அந்த ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இப்போ உங்கள் கையில் இருக்குது. என்ன பண்ண போறீங்க, அதுக்கான உழைப்பை போட போறீங்களா இல்லையான்ற மாதிரி அந்த இடத்துல சொன்ன தருணமும் பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து மூணாவது ஒரு விஷயம், இதுக்கு முன்னாடி நீங்கள் கேமை எப்படி வேணாலும் விளையாடி இருக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் விளையாடி இருக்கலாம். ஆனால் இந்த தருணம் உங்கள் கையில் இருக்குது. இந்த கேமை எப்படி வேணாலும் மாற்றி நீங்கள் ஃபைனலிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யோசித்து செயல்படுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொன்ன தருணம் வேற மாதிரி தலைவா வேற மாதிரி பேசிட்டீங்க அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. பயங்கர சூப்பராக இருந்துச்சு. அதில் அதுக்கப்புறம் வரிசையாக ஒவ்வொரு பேரையும் சொல்லிட்டு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு the game begins now அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சாரு. ஸோ நாளையிலிருந்து நம்ம டாஸ்க்கை ஹெவியாக பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சுறுசுறுப்பான வாரமாக இருக்க போகுது இந்த வாரம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து உள்ளே போயிட்டு ராணுவ அப்படியே ரெடி ஆகிட்டார். டிக்கெட் ஃபினாலே வாங்குற மாதிரி ரெடி ஆகிட்டு தலையெல்லாம் வாரிட்டு உடனே மேக்ஸிமம் எஃபெக்டை போடுறோம், ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவர் பேசிகிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் ஜாக்லின் டிக்கெட் ஃபினால் அப்படியே பார்த்த வண்ணமாக இருக்காங்க. ஓகே, இதை பார்க்கும்போது எனக்கு சீசன் 7ல் அர்ச்சனா வந்து டிக்கெட் ஃபினாலே பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த ஒரு தருணமாக தான் நான் பார்த்தேன். அப்போ பவித்ராவும் வந்து அந்த விஷயத்தை ஜாயின் பண்ணிடுறாங்க. அப்போ பவித்ரா கிட்ட ஜாக்லின் ஒரு கேள்வி கேட்குறேன், இப்போ இந்த டிக்கெட்டு ஃபினாலே இருக்குல்ல, அது ஒரு பர்சனாக இருந்தால் நீ என்ன சொல்லுவ அப்படின்னும் போது பவித்ரா ஒரே லைனில், ஸோ அது எனக்காக தாங்க வந்திருக்கு, அந்த டிக்கெட்டு ஃபினாலே எனக்கு தான் அப்படின்ற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. நல்லா இருந்துச்சு, அந்த கான்ஃபிடென்ட் தான் வேணுன்றேன். இன்னொரு பக்கம் ஜாக்லின், அந்த டிக்கெட்டு ஃபினாலே எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது, ஆனால் அந்த டிக்கெட்டை வாங்குறதுக்காக என்னுடைய முழு முயற்சியும் போட்டு அதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன், விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. நல்லா இருக்குங்க. இப்போவே ஃபயர் மோட், அந்த டிக்கெட்டை பார்த்தோன்னே எல்லாருக்குள்ளேயும் ஒரு புத்துணர்ச்சி உற்சாகம்லாம் வந்ததை பார்க்கும்போது நல்லா இருக்குங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, கிச்சனில் வந்து கிச்சன் இன்சார்ஜ் யாரு, சௌந்தர்யா. என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் டீ போடும்போது ஏதோ சுகர் எடுத்துட்டு போட்டாங்க போல, அதை கேட்டு கிச்சன் இன்சார்ஜை கேட்காம போட்டு வந்துட்டாங்க. முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, கிச்சன் இது சௌந்தர்யா வந்தவொடனே, சௌந்தர்யா எதா இருந்தாலும் உங்களோட பர்மிஷன் கேட்டு எடுத்து போட சொல்லுங்க, நீங்க கண்காணிங்க, எல்லாத்தையுமே உங்க இஷ்டத்துக்கு விட்டுறாதீங்க, நீங்க கிச்சன் இன்சார்ஜ் பொறுப்பெடுத்தா நீங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், இதெல்லாம் பண்ணிக்கணும். ஸோ போன வாரம் அந்த மாதிரி தான் பிரச்சனையாயிருக்கு. நேற்று யாரது மஞ்சூரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. நீங்கள் அதை கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த பொருட்கள் இருக்குல்ல, அதை பார்த்து பண்ணணும் தானே. இப்போ ஒரு பேட்டர்னாக இருக்குன்னா அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணணும் தானே. அப்படி பண்ணாதான் நீங்களும் வெளியே தெரிவிங்க, அப்போ நீங்கள் ஆல் அட்ரஸே தெரியாமல் போயிருவீங்கன்ற மாதிரி சில அட்வைஸ் முத்துக்குமரன் சௌந்தர்யா கொடுத்திருந்தாரு. பட் எனக்கு என்னமோ ஓகே தான். பட் எல்லாமே இப்போ அன்லிமிட்டடாக இருக்குல்ல. இப்போ ஃபுட்டுன்றதே கிட்டத்தட்ட ஒரு 8000 ரூபாய்க்கு சம்பாரிச்சிருக்காங்க, 7910 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அன்லிமிட்டடாக இருக்குது. அதுலேயும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணுன்றதான் எனக்கு தோணுச்சு. பட் இல்லை, அதுலேயும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி சேவ் பண்ணி அடுத்தடுத்த வாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோன்ற மாதிரி முயற்சி பண்ணுவாங்க போல இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த கட்டத்துக்கு போகுதுன்றது. ஸோ இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.